சூரியன் மறைய போகுது. எப்பவும் சூரிய உதயத்தோட வீடியோ ஆரம்பிப்பேன். இன்றைக்கி சூரியன் மறைவில் இந்த நாளுக்கு உண்டான வீடியோ ஆரம்பிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ பிஸி வேலை, ஒன்றும் வந்துட்டு ஒன்றும் சமாளிக்க முடியல. அந்த அளவுக்கு வந்துட்டு வேலை வந்துட்டு பிஸியாக போகுது. அதான் இன்றைக்கி குடி இல்லாமல் 34வது நாள். இந்த நாள் வந்துட்டு எப்போவுமே அந்த நாள் முழுவதும் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்துட்டு வேலை ரொம்ப பிஸியாக இருந்துச்சு, மைண்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. எதுவும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது போல் பண்ணுறதுக்கு வந்துட்டு மனநிலை வந்துட்டு சரியில்லை. வீட்லேயும் கொஞ்சம் பஞ்சாயத்துகள், அதனால் எதுவும் வீடியோ இன்றைக்கி எதுவும் பண்ணல. அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி கல் திட்டினது சரியில்லை. இன்றைக்கி நாளில் வந்துட்டு பெரும்பாலான இஷ்யூஸ் நிறைய நம்ம சர்க்கிளில். நம்ம ப்ரோக்ராம் டெய்லிக்கு வந்துட்டு நம்மளுக்கு என்னென்ன ப்ரோக்ராம் இருக்கோ அன்னன்னைக்கு நாளுக்கு உண்டானதை நம்ம பிளான் பண்ணி போனோம்னா கடையில் ஏற்கனவே வேறு மாதிரி இருக்குது. அதையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டு சர்க்கிள்லேருந்து வரக்கூடிய விஷயங்கள், செய்திகள் அதையெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு இதுலேயே நம்ம 12.5 மணி நேரம் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இப்படி அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கே வந்துட்டு மன ரீதியாக வந்துட்டு ஓய்வு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நிதானம் இல்லாத மாதிரி அடுத்தடுத்த போய்கிட்டே இருக்குது. அதனால் இதை என்னால் பண்ண முடியல இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி கடைசியில் வரேன். லைவு கூட வந்தேன், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். அதுலேயும் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை பெருசாக. நாளைக்கு வந்துட்டு காலையில் 6 மணிக்கு மேலே 6 மணிக்கு போயிட்டு நைட்டு 1 மணி வரைக்கும் வேலை, சரியான வேலை இருக்குது நாளைக்கு. அதையும் முடிச்சுட்டு ஒரு 2-3 மணிக்கு நான் தூங்கிட்டு திரும்ப 5:30 மணிக்கு எந்திரிச்சு 6 மணிக்கு நான் வேலைக்கு போகணும். அதுதான் ரெண்டாவது. அடுத்து நாளான்னைக்கு வேலை தான் இன்னும் கஷ்டமாக இருக்கும். அடுத்து 6:30 to 6:30 அது வந்துட்டு 12 மணி நேரம் வேலை. இப்படி இருக்குது ப்ரோக்ராம். என்ன நடக்கும்னு தெரியல. இந்த 2 நாள் பின்ன போகுது வேலை. லைவ் வரமாட்டேன் கண்டிப்பாக 2 நாளைக்கு. நாளைக்கும் நாளான்னைக்கும் வரமாட்டேன். வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். மற்றபடி இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி குடி இல்லாமல் 34வது நாள். ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நாள்லெல்லாம் இதே தமிழ்நாடாக இருந்தால் அடித்து கொன்று போடுவாங்க. அந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் பண்ணாங்க. நான் ஒரு தமிழனா பெண்களை மதிக்கும் விதமாக அவங்களுக்கு நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக நான் நின்று அந்த இடத்துல குரல் கொடுத்தேன். என்ன என் கூட வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருமே எதிர்த்து. அந்த வகையில் நான் ஒரு தனியாளாக இருந்திருந்தாலும் அது ஒரு வந்துட்டு அந்த நியாயத்தோடு நிற்கும் போது அது ஒரு பயங்கரமான கம்பீரத்தை கொடுத்தது எனக்கு. அந்த அதோட அந்த விஷயத்தோடைய இன்னும் அந்த ஒரு தாக்கம் வந்துட்டு மனசுக்குள்ளே இருக்குது. அந்த ஒரு வேகம், இந்த மாதிரியான வேகங்களை நிறைய டைம் கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி என்றைக்கு அது வெடித்து வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. அதை பார்த்துக்கலாம். கடவுள் நம்மளை வந்துட்டு நல்வழிப்படுத்துவார்.
எல்லாத்துக்கும் மேலே நான் குடி இல்லாமல் இருக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நான் இன்றைக்கி அதை குடிச்சிட்டு நான் போயிட்டு இது போல் இது நேர்மை நியாயம்னு பேசினேன்னா அது செல்லுமா? நான் என்ன பேசினாலும் நீ குடிக்காமல் வந்து பேசியிருந்தா அது சரியாக இருந்திருக்கும்பா அப்படின்னு தான் கடைசியில் சொல்லுவாங்க நம்ம சைடில் இருக்கிறவங்களே. நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் இந்த நாளை நான் குடி இல்லாமல் இந்த விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ரெஸ்லேயும் நான் இவ்வளோ டயர்டுலேயும் நான் குடி இல்லாமல் இருக்கிறேனப்பா, ரொம்ப சந்தோஷம். இப்போ லைவ் வந்தேன், லைவில் வியூஸு போகலை, யாருமே வரலை, அதனால் நான் கட் பண்ணிட்டேன். இப்போது குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். காலைல எழுந்திரிச்சு வேலைக்கு போனேன்னா அதுக்கப்புறம் 2 நாளைக்கு தூக்கம் இல்லை, நாளைக்கு நைட்டு தூக்கம் இல்லை, நாளான்னைக்கு தான் தூக்கம். அதுபோல் ஓட்டி எங்கள் முதலாளிகிட்ட வந்துட்டு சம்பளம் கேட்டு அது ஒரு சின்ன இஷ்யூ ஆச்சுல்ல, அதனால் நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்கு, ஓட்டின்னா இந்த கடையில் யார் லீவு போட்டாலும் ரகுநாத்துக்கு தான் ஓட்டி அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு தான் ஓட்டி, வேறு யாருக்குமே கிடையாதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வேலை செய்வோம், சும்மா கிடையாது. இப்போதோ காலைல 6 மணிலேருந்து நைட்டு 1 மணி வரைக்கும் யாரால் வேலை செய்ய முடியும்? வெளிநாட்டு வாழ்க்கையில் பின்னிடுவாங்க, பின்னி ரெஸ்டாரண்ட் வேலை நான் செய்ய துணிஞ்சிருக்கிறேன். பார்ப்போம். ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு வீடியோவில். இன்றைக்கி இன்னும் என்னன்னா 4 நிமிஷம் தான் வீடியோ வேறு கட் பண்ணிக்கிறேன். பரவாயில்ல, என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா ஃபஸ்ட்டு வந்துட்டு லைவ் வந்துடுவேன். நான் ஒரு நாளைக்கு ஒரு ஆள்கிட்டையாவது ரெண்டு பேர்ட்டையாவது நான் வந்துட்டு ரொம்ப நேரம் பேசுவேன். ஆனால் அதுக்கே 2 மணி நேரம், 2.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் அப்படி லைவ் பண்ணுவேன். அவங்கள்ட்டலாம் பேசி நல்ல முறையில் பழகி பழகி நான் சப்ஸ்கிரைபர்ஸை சேர்த்தேன். இப்போ நான் போடக்கூடிய அப்லோட்ஸ் இதை இப்போ வேலை முடிஞ்சு நான் வந்துட்டு ஒரு டீசெண்டாக இல்லை, இன்னும் குளிக்கல, வேலை முடிஞ்சு வந்து ஒரு லட்சணமாக இல்லை, ஆனாலும் நான் பேசக்கூடிய விஷயத்தை நீங்கள் உள்வாங்கி நல்ல ஒரு பேக்ரவுண்டில் இல்லை, ஆனாலும் என்னை நீங்கள் நான் பேசுகிறத உள்வாங்கி என்னை சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அது வந்துட்டு உண்மையிலுமே வந்துட்டு என்னை அது ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது மன ரீதியாக, அது ஒரு மகிழ்ச்சியை தருது எனக்கு, ரொம்ப சந்தோஷம். ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு. 460 இருந்தேன், இப்போ 462 பேரோட சப்போர்ட்டை நான் பெற்றிருக்கேன், ஆதரவை நான் பெற்றிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். 500 நெருங்க போகிறேன். இன்றைக்கி 34வது நாள் குடி இல்லாமல் கடவுளுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி ஒரு நாள் நான் குடிக்காமல் இருக்கணுன்ற கோலில் நான் வெற்றி அடைஞ்சிருக்கிறேன். ஓகே, தொடர்ந்து 34வது கோல் இன்றைக்கி. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் சந்திக்கிறேன் நாளைக்கு.